சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊராட்டாடடட, ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை அவர் எப்போதும் டாடடட. இந்த பாட்டை பாடிட்டு இந்த போட்டோவை காட்டுவேன் நீங்க நினைக்கிறீங்களா? ஏமாந்தீங்களா? நான் வந்து ஏன் பாடினேன் அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கார்ல, அவர் வந்து எடப்பாடி அவர்கள் modi அவர்களை சந்திக்கும் போது அந்த சமயத்தில் இந்த பாடலை அவர் பாடியிருந்தார். அதனால் நானும் பாடி பார்த்தேன், நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போது பேசியிருக்கிறது எனக்கு தான் வந்து பேர் அதிர்ச்சியாக இருக்கா இல்லை உங்களுக்குமே அதிர்ச்சியாக இருக்கா அப்படின்றத நான் சொல்கிறேன், கேட்டுட்டு நீங்கள் சொல்லுங்க. ஆக இந்துக்கள் என்னை தங்கள் உடன்பிறப்பாகவே கருதுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அனைத்து சமூக மக்களும் என் மீது அன்பு செலுத்துகிறார்கள். திமுக ஆட்சி காலத்தில்தான் இந்து கோவில்கள் அதிகமாக புத்துயிர் பெற்றிருக்கின்றனர். இருங்க இருங்க பொறுங்க, உங்களோட கோபம் எனக்கு தெரியுது, நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை நானே சொல்லுவேன். இந்து பக்தர்களின் நம்பிக்கைகளை நாங்கள் மதிப்பதால் தான் மக்கள் திமுகவிற்கு தொடர்ந்து வாக்களித்து வருகின்றனர் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாத்த சொல்லியிருக்கிறாரு. ஆனால் டிஆர் பாலு என்ன சொல்லியிருக்கிறாரு? நாங்கள் தாங்க சரஸ்வதி கோயில் அடித்தோம், நாங்கள் தான் அந்த கோயில் அடித்தோம், இந்த கோயில் அடித்தோம்னு ஒரு பெரிய பட்டியலே டிஆர் பாலு அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் என்ன சொல்லியிருந்தாரு? அசிங்கமான பொம்மைகள் இருக்கக்கூடியதை என்னன்னு சொல்லியிருந்தாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? எனக்கு இருக்கு. ஆனால் முதல்வர் அவர்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். சரி ஓகே. கனிமொழி என்ன சொல்லியிருந்தார் திருப்பதி கோயிலை பற்றி? சரி ஓகே. அண்ணாதுரை என்ன சொல்லியிருந்தார்? அதெல்லாம் இருக்கட்டும். ஸ்டாலின் அவர்களே நீங்க என்ன சொல்லியிருந்தீங்க? ஒரு இந்து திருமண விழாவில் கலந்துக்கிட்டு நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்க? அங்கே பேசக்கூடிய மந்திரங்கள், ஓதக்கூடிய மந்திரங்கள்லாம் கேட்கும்போது காது கூசும், நா கூசும், அதெல்லாம் ரொம்ப கொச்ச கொச்சையானது அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்களே, அதெல்லாம் எங்கே நாங்கள் போய் சொல்கிறது? ஒரு தீபாவளிக்கு கூட வாழ்த்து சொல்ல மாட்டீங்களே, இதெல்லாம் நாங்கள் எங்கே போய் சொல்லிக்கிறது, எங்கே போய் முட்டிக்கிறது? யுகாதிக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிங்க முதல்வரே, ஆனால் தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டீங்க நீங்கள். சரி ஓகே. உங்களோட தந்தை என்ன சொல்லியிருந்தார்? நெத்தியிலேனா ரத்தம் வடியுதான்னு கேட்டிருந்தாரு புட்டு வச்சதுக்கு. இன்னும் பல உதாரணங்களை சொல்லலாம். ஏன் உங்களோட மகன் உதயநிதி என்ன சொல்லியிருந்தா? அவரோட மகன் இது என்னப்பா அப்படின்னு கேட்டப்ப களிமண் பொம்மை எது, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை எடுத்து கேட்டப்போ இவர் வந்து சொல்லியிருக்காரு அது களிமண்ணா. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நீங்க சொல்றீங்க இந்துக்கள் தங்களை வந்து தங்கள் உடன்பிறப்புகளாகவே கருதுகிறார்கள். ஒரு காலத்திலையும் அப்படி நினைக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வந்து உங்களுடைய ஆட்சின்னு நம்ம நிகழ்ச்சிகள் ஏதாவது கலந்துக்கிட்டு சொல்லியிருக்கிறாரா? இதுவரை முதல்வர் அவர்கள் பொங்கல் வாழ்த்து சொல்லி இருக்கிறாரா?
தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்லி இருக்கிறாரா? பொங்கல் புத்தாண்டுன்றத சமத்துவ பொங்கல்னு சொல்லுவார். அந்த உருட்டு எங்களுக்கு வேணாம். ஏன்னா பொங்கல் யாரு கொண்டாடுறா, சூரிய பொங்கல் யாரு கொண்டாடுறா, மாட்டு பொங்கல் யாரு கொண்டாடுறா, உழவர் திருநாள் யாரு கொண்டாடுறா, மஞ்சள் பொட்டு குங்குமம்லாம் வச்சு யாருங்க கொண்டாடுவா? சரி, ஓகே, அந்த நம்ம இந்த வரிசைக்கு வந்துடலாம். சித்திரை 1 தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லியிருக்கிறாரா? தீபாவளி வாழ்த்து சொல்லியிருக்கிறாரா? விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லியிருக்கிறாரா? பொங்கல் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரா? பொங்கல் வாழ்த்துனா பொங்கல் வாழ்த்து தான், சமத்துவ பொங்கல் கிடையாது. சூரிய பொங்கல் யாரு கொண்டாடுறா, மாட்டு பொங்கல் யாரு கொண்டாடுறா, உழவர் திருநாள் யாரு கொண்டாடுறான்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால கேட்கிறேன், சமத்துவ பொங்கல்ல பொங்கல் வாழ்த்து அவர் சொல்லியிருக்கிறாரா? இன்னும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு வாழ்த்து அவர் சொல்லியிருக்கிறாரா? புதிதாக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை கோயில்கள் கட்டப்பட்டுள்ளது? ஆனா மாறாக எத்தனை இந்து கோவில்கள் இடிக்கப்பட்டு இருக்கிறது? இது உங்க டிஆர் பாலு சொன்ன லிஸ்ட் எடுத்தாலே அது பெரிய லிஸ்டா போயிட்டு இருக்கு. ஆனா நைனா இந்த கேள்வியை மட்டும் நான் கேட்கவே மாட்டேன். மற்ற வழிபாட்டு தலங்களை, அதாவது மற்ற மத வழிபாட்டு தலங்களை உங்களோட ஆட்சியில ஏதாவது இடிச்சிருக்கீங்களா? அதற்கான பட்டியல் ஏதாவது வச்சிருக்கீங்களா? ஏதாவது ஒன்று ரெண்டையாவது உங்களோட கட்சியில இருக்கிறவங்களோ அல்லது கட்சி கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களோ இது வரைக்கும் ஏதாவது ஒன்று ரெண்டாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்கவே மாட்டேன், கேட்க போறதில்லை. அதாவது இந்த கேள்வியே அதில் வச்சிருக்க தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது. சரி, ஓகே, அதை வச்சுட்டாங்க. அதற்கு கண்டனம் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் அதை கண்டிச்சிருக்கிறாரு யார் அப்படின்னு பார்க்குறீங்களா? திமுகவை சார்ந்த ராஜீவ் காந்தி வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார். எதற்கு அப்படின்னு பார்க்கும்போது, குடிமை பணிகளுக்கான முதல்நிலை தேர்வில் பெரியாரின் பெயருக்கு பின்னால் ஜாதி அடையாளம் திணிக்கப்பட்டிருக்கிறது. ஜாதி ஒழிப்புக்காகவே தன் வாழ்நாளையே அர்ப்பணித்து கொண்ட தந்தை பெரியாரை மீண்டும் மீண்டும் ஜாதிய வட்டத்திற்குள் அடைக்க முயலும் ஒன்றிய அரசின் UPSC தேர்வு முகமையின் செயல் சிறுபிள்ளைத்தனமானது அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்டிச்சிருக்கிறார் ராஜீவ்காந்தி. ஓ அப்படியா, கண்டனம் கொடுத்துட்டீங்களா? சரிங்க. அப்போ தமிழில் பெரியார்னு ஒரு படத்தை எடுத்து வச்சிருந்தீங்க. அந்த படத்தை டப்பிங்கில் தெலுங்குல வெளியிடும் போது நீங்க என்னன்னு வெளியிட்டீங்க? பெரியார் ராமசாமி நாயக்கர் அப்படின்ற பேர்ல வெளியிட்டிருக்கீங்க. அதற்கு யாரும் பொங்கலையே. ஏன்? முற்போக்குவாதி, ஜாதியை ஒழித்தவர்கள் நாங்க தான் அந்த கூட்டம், அந்த கூட்டத்தோட தலைவர் நான் தான் இருக்கக்கூடிய கி வீரமணி அவர்களும் எதற்காக தெலுங்குல டப்பிங் செய்யப்பட்ட படத்துக்கு இங்கே வந்து பெரியாரை நாங்கள் வச்சிருக்கோம், ஏன் வந்து பெரியார் ராமசாமி நாயக்கர்னு பேர் வச்சிங்கன்னு சொல்லி ஒருத்தர் கூட குரல் கொடுக்கல, அவரும் கொடுக்கல. இதை பெரியார் அவர்கள், அதாவது ஈவே ராமசாமி அவர்கள் இருந்தாலும் கூட ஆதரிச்சிருப்பாரோ என்னமோ தெரியல. சரிங்க, இப்போ ஜாதி இல்லைன்றீங்கல்ல, அப்போ இந்த ஜாதி இல்லைன்ற கூட்டத்தில் இருக்கக்கூடிய எத்தனை நபர்கள் வந்து தனக்கு ஜாதி இல்லை மதம் இல்லைன்ற அடையாள சான்றிதழ் வச்சிருக்கீங்க? இப்போ ஒரு சில பேர் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்க எத்தனை பேர் வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. சரி, அதெல்லாம் போகட்டும். ராஜீவ் காந்தி அவர்களே, உங்க பேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய காந்தி என்ற பட்டம் படித்து வாங்கிய பட்டமான்றேன். அதுவுமே ஒரு ஜாதி பெயர் தாங்க. மோடின்றது ஒரு ஜாதி பெயர், பஜாஜ் என்பது ஒரு ஜாதி பெயர், மகேந்திரா என்பது ஒரு ஜாதி பெயர். இது போலத்தான் காந்தி என்பதும் ஒரு ஜாதி பெயர். அதை வச்சுக்கிட்டு நீங்க இந்த கேள்வியெல்லாம் கேட்கறது தப்பு. இன்னொன்று, நீங்களே அந்த படத்து பேரெல்லாம் நாயக்கரெல்லாம் வச்சிருக்கீங்க. ஆகவே இதை விளம்பரத்திற்காக பயன்படுத்த வேண்டாம் பேராண்டிகளே. நம்ம கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டோம்னு நினைக்கிறேன். திரும்ப யூட்டன் அடிச்சு அப்படியே வருவோம். இப்போ நம்ம நைனா என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, ஆக டெல்லிக்கு சென்றேன், தமிழ்நாட்டின் உரிமை குரலை எழுப்பினேன். அவரும் பார்த்து படிக்கிறார், நானும் பார்த்து படிக்கிறேன். என்ன ஒரு ஒத்துமை எங்களுக்குள்ள பார்த்தீங்களா? ஏன்னா ஒரு காலத்தில் நான்லாம் திமுக அந்த தொப்பி இருக்கும்ல, அதை போட்டுக்கிட்டு சுற்றினவன் நான்லாம் சின்ன வயசில் கிங்கினி மங்கினின்னு சுற்றிக்கிட்டு இருப்பேன். அப்புறம் அந்த துண்டு, அவங்க அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பனியன்லாம் கொடுத்தாங்க எனக்கு. அதாவது எனக்குன்னா எல்லாருக்குமே கூட கொடுத்துருப்பாங்க. பனியனு, குல்லா, துண்டு என்னென்னமோ கொடுத்துருந்தாங்க. இதை வச்சுக்கிட்டு இப்படி ஒன்றா காத்தாடி மாதிரிலாம் இருக்கும்ல, அது மாதிரிலாம் கூட கொடுத்துருந்தாங்க. தான் எனக்கு ஞாபகம். எடுத்துக்கிட்டு அது மாதிரிலாம் சுற்றிக்கிட்டு இருந்தவன் நாளாக. அதனால தான் இப்போ அவரோட இது எனக்கு கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கு. அதனால தான் இப்போ பார்த்து இப்போ தானே நான் சொன்னேன், திரும்ப நான் அதை சொல்கிறேன் பாருங்க, ஆனால் பார்த்து தான் சொல்லுவேன். டெல்லிக்கு ஆக டெல்லிக்கு சென்றேன், தமிழ்நாட்டின் உரிமை குரலை எழுப்பினேன், இப்படிலாம் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். ஆமாம் நைனா, 3 வருஷமாக எழுப்பாத, 4 வருஷமாக எழுப்பாத அந்த உரிமை குரலை திடீர்னு இப்போ போய் உரிமை குரலை எழுப்புவதற்கான காரணம் என்ன? நிதியை விடுவிக்க சென்றீர்களா? எந்த நிதியை விடுவிக்க இப்போது டெல்லி சென்றீர்கள் அப்படின்லாம் நான் கேட்கல, மக்கள் இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எந்த மாதிரியான உரிமை குரல்லாம் வச்சாங்கன்னு சொல்லி எந்த ஒரு ஊடகத்திலையுமே வரல. ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்திருங்களேன், இவங்களோட ஆதரவு ஊடகத்துல சொல்லுவாங்க, பாய்ந்த ஸ்டாலின், பதுங்கிய பாஜக, பதறிய modi அவர்கள், அதிர்ந்து போன அமித்ஷா, இந்த மாதிரி தலைப்புலலாம் போட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களோட ஆதரவு ஊடகங்கள்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் உரிமை குரல்லாம் பார்க்க முடியாது. இந்த சமயத்தில் இவரோட நைனா பேசினதான் எனக்கு ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா,
சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை பல காலம் ஏமாற்றலாம், ஆனால் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது பேராண்டிகளே.
இதுதான் எனக்கு ஞாபகம் வருது. இந்த உரிமை குரல்னு சொல்லிட்டு இருக்கீங்க. திமுகவிலிருந்து யாராவது ஒருத்தர் தொண்டர் வேணாங்க, உங்களுக்கு நிகராக இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் யாராவது வந்து ஆர் ராசாவாக இருக்கட்டும், டிஆர் பாலுவாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் துரைமுருகனாக இருக்கட்டும், யாரோ ஒருவர் வந்து, ஏன் சேகர் பாபுவுக்கு கூட அந்த தகுதி இல்லையா? அவருக்குமே அந்த தகுதி இருக்கிறது. அவர்கள்லாம் வந்து நான் தான் அடுத்த திமுக தலைவர் அப்படின்னு ஒரு உரிமை குரல் சொல்ல முடியுமா? அல்லது உதயநிதியை தான் எங்கள் என்ன உதயநிதின்ற உருட்டுலாம் வேணாம், உதயநிதின்னு சொல்ல முடியுமா? இன்ப நிதியை இன்ப நிதின்னு சொல்ல முடியுமா? அல்லது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தைய கூட டேய் கண்ணா இங்கே வாடா அப்படின்னு சொல்லி டேன்னு சொல்லி கூட கொஞ்சம் முடியுமா? இந்த அளவுக்கு கூட உரிமை இல்லாத ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு நீங்க வந்து உரிமையை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. இப்போ பாஜகவினர்லாம் சொல்லுவாங்க modi அப்படிம்பாங்க. இந்த நாட்டோட பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களையே மோடின்னு சொல்ற அளவுக்கு உரிமை இருக்கிறது. அண்ணாமலையை அண்ணாமலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நயினார் நாகேந்திரனா நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே இந்த கட்சியின் அடுத்த தலைவராக நான் கூட வருவேன், என்னால கூட சொல்ல முடியும். கட்சியில இருக்கக்கூடிய தொண்டன், ஒவ்வொரு தொண்டனுக்கும் அந்த உரிமை இருக்கிறது, சொல்ல முடியும். இந்த பாஜக கட்சியில இல்லாதவங்க கூட அதை சொல்வதற்கு உரிமை உண்டு. ஏன்னா அவங்க நாளைக்கு, இன்னைக்கு அவங்க அந்த கட்சியில இருக்கலாம், கட்சியை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கலாம், கட்சியில நாளைக்கு சேரலாம், நாளை மறுநாள் அந்த வார்த்தையை, அன்னைக்கே அந்த வார்த்தையை அவங்களால சொல்ல முடியும். இந்த கட்சியின் தலைவனாக நானும் ஒரு நாள் வருவேன் அப்படின்னு சொல்லி இந்த வழியை, ஏன் அப்படின்னா அண்ணாமலை எந்த அளவுக்கு செயல்பட்டார்ன்றதை எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த அளவிற்கு செயல்பட்ட ஒரு தலைவனை கூட மாத்திட்டு அவருக்கு ஒரு தேசிய பதவி, தேசிய பொறுப்பு கொடுக்கப்படும் சொல்லிட்டு இன்னொருவரை வந்து தலைவர் பதவிக்கு அமர வைத்து அழகு பார்ப்பது இந்த பாஜக. எத்தனை தலைவர்களை நம்ம பார்த்து விட்டோம். இப்போவே நம்ம பார்த்துட்டோம்ல, தமிழிசை, எல்முருகன், அதற்கு பிறகாக அண்ணாமலை, அதற்கு பின்பாக இப்போ நயினார் நாகேந்திரன், 4 தலைவர்களை இப்போதே நம்ம பார்த்துட்டோம். ஆனா திமுகவில் எத்தனை தலைவரை பார்த்துருக்கோம், இனி எத்தனை தலைவரை பார்க்க போகிறோம்? ஆனா அந்த கட்சியில தாங்க பிரச்சனையே இல்லை, தலைவருக்கு பிரச்சனையே இல்லை. இப்போ பாஜகவில் அடுத்து யார் தலைவர் அப்படின்ற கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். ஆனா திமுகவில் அந்த தலைவருக்கான பிரச்சனையே இல்லை. இப்போ தெரியும் ஸ்டாலின் அவர்கள், அடுத்ததாக தெரியும் உதயநிதி அவர்கள், அதற்கு அடுத்ததாக தெரியும் இன்பநிதி அவர்கள், அடுத்ததாகவும் தெரியும் இன்பநிதி அவர்களுக்கு திருமணம் முடிந்து குழந்தை பிறந்த உடனே அவர்களுக்கான தலைவர் பிறந்து விடுவார். பாகுபலி மாதிரி தூக்கி காட்டி இவர்தான் அடுத்து நமக்கான தலைவர் ஓ அப்படின்னு சொல்லி கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு தான் தலைவர் பிரச்சனையே இல்லை. அந்த கட்சியில இருந்து உரிமை குரல் அடுத்த தலைவன் நான் தானே யாராவது ஒருத்தர் அந்த குடும்பத்தை அல்லாதவர் எப்போ சொல்ல முடிகிறதோ அப்ப நீங்க சொல்லுங்க, உரிமை குரல் நானும் கொடுக்கிறேன் இந்த தமிழ்நாட்டுக்காக அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. சரி, அதெல்லாம் போகட்டும். இந்த உரிமை குரல்ன்றதை கூட வாங்க ஸ்டிக்கர் அடிப்பீங்க. எம்ஜிஆர் கிட்ட இருந்து வாங்கி இந்த ஸ்டிக்கரை இவர் அடிச்சிருக்கார். இதுக்கு முன்னாடி தான் அந்த பாட்டு நான் பண்ணேன் இல்லைங்களா, அதுவும் எம்ஜிஆர் தான். இப்போ இந்த உரிமை குரல்ன்றதும் அதுவும் எம்ஜிஆர் தான். மொத்தமாக இவங்க ஃபுல்லாக ஸ்டிக்கர் தான். பிரதமர் அவர்கள் அறிவிக்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், இந்த எம்ஜிஆர் அவர்களோட பாடல் வரிகளோ பட தலைப்புகளோ அதையும் ஸ்டிக்கர் விட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பலே பாண்டியா, தமிழகத்தின் தண்ணீர் இல்லா, தண்ணீர் இல்லாவா? சீச்சி சீ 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 நன்னு சீ இல்லை, தண்ணி தண்ணி தன்னிகரில்லா, தமிழகத்தின் தன்னிகரில்லா தலைவன் udhayanidhi stalin அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நம்ம நோக்கினால், அதிமுக வெற்றி பெற்றால் பாஜகவிற்கு தமிழ்நாட்டையே அடகு வைத்து விடுவார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லி உதயநிதி அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஆமாங்க, நீங்க அடகுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது. நீங்க சொல்லியிருந்தீங்களே நகைக்கடன் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி, கல்விக்கடன் தள்ளுபடி, இதெல்லாம் சொல்லியிருந்தீங்க, செய்வீங்களா? ஞாபகம் இருக்கா? அடகுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தாங்க இதெல்லாம் வருது. இது மாதிரி எதை எதாவது சொல்ல போய் எங்களுக்கு பல இதெல்லாம் ஞாபகம் வந்துட போகுது. அப்புறம் 2026 டண்டனக்கா டான் தான். எப்படி dmk காங்கிரஸ்லாம் கூட்டணி வச்சுக்கிட்டு இலங்கையிலிருந்து டெல்டா வரைக்கும் எது எதெல்லாம் அடமானம் வச்சிங்கன்றது உங்களுக்கு நினைவு இருக்குல்ல? எங்களுக்கு அப்பப்போ வந்து போகும்ல. எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறீங்க. 2026 அதிமுக ஜெயிச்சதுன்னா தமிழ்நாட்டை அடகு வச்சிருவாருன்னு. நீங்க இந்த கடந்த 4 வருடத்துல தமிழ்நாட்டை எவ்வளவுக்கு அடமானம் வச்சிருக்கீங்க? கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடிக்கு வந்து தமிழ்நாட்டை அடமானம் வச்சிட்டீங்க. சரி, அதெல்லாம் போகட்டுங்க. admk வும் பிஜேபியும் கூட்டணி வச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நீங்க பதறதுக்கு என்ன காரணம்? அப்போ இந்த கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு நீங்களே வந்துட்டீங்களே. ஏன் அப்படின்னா 2 முறை தொடர்ச்சியாக ஆட்சி அமைச்சாதான் உங்க சரித்திர வரலாற்றிலேயே கிடையாது. 70 வருட இந்த தமிழக வரலாற்றிலேயே வாங்காத கடனை இந்த 4 வருடத்துல வாங்கி கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடியை வாங்கி வச்சுட்டு தமிழகத்தையே வந்து அடமானம் வச்சுட்டு இனிமேல் தான் அடகு வைக்கிறதுக்கு ஏதோ மிச்சம் மீதி இருக்கிற மாதிரி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா ஏற்கனவே திமுக கிட்ட தமிழ்நாடு அடகுல இருக்கிறத மீட்க தான் தமிழக மக்கள்லாம் எண்ணிக்கிட்டு இருப்பதாக நமக்கு கிடைக்கிற தகவல்கள், கருத்து கணிப்புகள்லாம் தெரிவிக்கிறது. பார்த்துக்கோங்க. பௌத் அச்சாஹே. டெல்லி சென்றிருந்த தமிழக முதல்வர் எந்த அளவுக்கு வந்து அங்க அவரோட வீரத்தைய, உரிமை குரலை அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்றத நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். அவர் டெல்லியில இருக்கும்போதெல்லாம் எதுவுமே பேசல. இங்க வந்தோடனே தமிழகத்துல கால் வச்சோடனே சீறி பாய ஆரம்பிச்சார் திரும்ப. நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன். யானைன்ற ஒரு படத்துல வடிவேலோட ஒரு காமெடி சீன் வரும். அதுல ஒருத்தர்கிட்ட இருந்துக்கிட்டு கையை பிடிச்சிட்டு வாடா நாயே அப்படின்னா நான் உடனே வாலாட்டிக்கிட்டு நன்றி உள்ள நாய் மாதிரி வருவேன், தெய்வமே என் கடவுளே அப்படின்னு சொல்லுவார் இல்ல. அதே மாதிரி டெல்லியில இருக்கும்போது எதையுமே வாய் திறக்காத திமுக தலைவர் தமிழகத்துல வந்து கால் வச்ச உடனே ரட்சகன் படத்துல அந்த நரம்பு புடைக்கும்ல, அந்த மாதிரி அவரு அடுத்து புடைச்சிக்கிட்டு பேசுறாரு. என்ன அப்படின்னா, ஆக இடி, ஐடி, சிபிஐ திமுகவை குறிவைப்பது போல் வேறு எந்த கட்சியையும் குறிவைப்பது இல்லை. அவற்றை துணிவுடன் எதிர்கொண்டு சட்ட போராட்டம் மூலம்தான் வென்று வருகிறோம். modi யை பார்த்து காலை பிடிச்சி கெஞ்சினோம் அப்படின்லாம் நீங்க சொல்றீங்கல்ல, அதற்காக தான் நாங்கள் டெல்லிக்கு போனோம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சட்டத்து மூலியமாக தான் நாங்கள் எதிர்கொண்டு வருகிறோம். இது நல்லதுதான். எந்த பிரச்சனை வந்தாலும் சட்டம் மூலமாக எதிர்கொள்வது ஆகச் சிறந்ததே. ஆனால் இடி திமுகவையோ ஐடி திமுகவையோ சிபிஐ திமுகவையோ குறிவைக்கவில்லை. இடி எதை குறி வைக்கிறாங்க? ஊழலை தான் குறி வைக்கிறாங்க. எங்க ஊழல் நடந்திருக்கு அப்படின்றத பார்க்குறாங்க. திமுகவை, அதாவது திமுகவை இவங்கெல்லாம் குறி வைக்கிற மாதிரி வேற எந்த மாநிலத்திலும் எந்த கட்சியும் குறி வைக்கிறது இல்லை. அப்போ என்ன புரியுது? அந்த அளவுக்கு இந்த கட்சியில ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு புரியுது. அதானே புரியுது. அதனாலதான் உங்களை சுத்தி சுத்தி அடிக்கிறாங்க. ஆனா பாருங்கன்னா, திமுகவுக்கு இந்த அளவுக்கு குறி வைக்கிறதா இவர் சொல்றாரு இல்ல, வேற எந்த மாநிலத்திலும் எந்த அளவுக்கு பண்ணதில்லைன்னு சொல்றாரு இல்ல. அப்போ டெல்லியெல்லாம் கம்மியா தான் குறி வச்சாதான் இவர் சொல்றாரு. அப்படிதானே நம்ம புரிஞ்சுக்கணும். கம்மியா குறி வச்சதுக்கே, கொஞ்சமா குறி வச்சதுக்கே டெல்லியில என்ன நடந்தது? அந்த மாநிலத்தின் முதல்வராக இருந்த கெஜ்ரிவால் அவர்கள் சிறை சென்று வந்தார். அங்க ஆட்சியே மாறி போச்சு. இப்போ இந்த அளவுக்கு தீவிரமாக இங்க குறிவைக்கப்படுகிறது. ஊழல் பற்றிய பெரிய பூகம்பமே இங்க வெடிக்க போகுதுன்னா இங்க இன்னும் என்னென்னலாம் நடக்க போதோ தெரியலையே. சரிதானே நண்பா? இதுல நம்ம குறிப்பா பார்க்கணும், உடனடி நடவடிக்கை, அதிரடி நடவடிக்கை, உடனே உள்ள பிடிச்சி போட்டுறணும், உடனே ஆட்சியை கலைச்சிடணும், அந்த மாதிரிலாம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம்ல. அந்த தற்காலிக தீர்வு நமக்கு தேவையில்லை, நிரந்தர தீர்வு தான் நமக்கு தேவை. ஒரு வியாதி வருதுன்னா அது தற்காலத்தில் உடனடியாக சரியாயிடணும். ஒரு மாத்திரை போடுங்க, ஒரு சளிக்கோ ஒரு இருமலுக்கோ, அது என்ன பண்ணிடும், உள்ளே போய் அதை தேக்கி வச்சு அது பெரிய வியாதியாக வெளியே வரும். அது தேவையே இல்லை, மொத்தமாக அதை முடிக்கணும். அப்போது கொஞ்சம் பொறுத்து இருக்கிறதுல தப்பு இல்லை. இப்போ நம்மளாம் ஒரு உறுதிமொழி, உரிமை குரல் கொடுப்போம், திமுகவிடம் இருந்து காப்போம், தமிழகத்தை மீட்போம்.